சற்றுமுன் உளவுத்துறை கொடுத்த ஷாக் ரிப்போர்ட், அதிர்ச்சியில் உறைந்த ஸ்டாலின். தமிழ்நாட்டில் 2026 சட்டமன்ற தேர்தலுக்கான மத்திய உளவுத்துறை நடத்திய ரகசிய கருத்து கணிப்பு வெளியாகியுள்ளது. இந்த சர்வேயின் முடிவுகள் திமுகவினருக்கு அதிர்ச்சியையும் விஜய் தலைமையிலான தவெக தொண்டர்களுக்கு குஷியையும் ஏற்படுத்தியுள்ளது. தமிழகத்தில் 234 தொகுதிகளிலும் மத்திய உளவுத்துறை சார்பாக இரண்டு கட்டமாக சர்வே எடுக்கப்பட்டது. குறிப்பாக செப்டம்பர் 27ஆம் தேதி கரூர் கூட்ட நெரிசலில் 41 பேர் உயிரிழந்த சம்பவத்திற்கு பிறகு தமிழகத்தில் தவெகவிற்கு உள்ள செல்வாக்கு குறித்தும் மத்திய உளவுத்துறை சர்வே எடுத்துள்ளது. திருவள்ளூர், செங்கல்பட்டு, கடலூர், விழுப்புரம், வேலூர், ராணிப்பேட்டை, திருப்பத்தூர், தருமபுரி ஆகிய 8 மாவட்டங்களில் வன்னியர் மற்றும் பட்டியல் சமூகத்தினர் அதிகம் வசிக்கும் 40 சட்டமன்ற தொகுதிகளில் தமிழக வெற்றிக் கழகம் முன்னிலை வகிக்கிறது. சென்னை, திருச்சி, கோவை, சேலம், மதுரை உள்ளிட்ட 5 முதல்நிலை மாநகராட்சிகளில் உள்ள சட்டமன்ற தொகுதிகளிலும் சிறுபான்மையினர் அதிகமாக வசிக்கும் 15 தொகுதிகளிலும் தவெக முன்னிலை வகிப்பதாக சர்வே முடிவுகள் கூறுகின்றன. தெற்கே தேனி மாவட்டத்தில் போடிநாயக்கனூர், தூத்துக்குடி, விருதுநகர், மதுரை, திண்டுக்கல் மாவட்டத்தில் உள்ள 10 தொகுதிகளிலும் தவெகவிற்கு கணிசமான அளவில் வாக்குகள் கிடைக்கலாம் என கூறப்படுகிறது. கொங்கு மண்டலத்தில் கரூர், கோவை மாவட்டங்களில் 5 தொகுதிகளில் தவெகவை வெற்றி பெற வாய்ப்புள்ளதாகவும் கூறப்படுகிறது. திருப்பூர், நாமக்கல், திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி மாவட்டங்களில் மற்ற கட்சிகளை பின்னுக்கு தள்ளி திமுக முதலிடம் வகிக்கிறது. அங்கு திமுகவிற்கு தவெக டஃப் கொடுக்கும் இழுபறி நிலை நீடிக்கும் என சர்வேயில் தெரிய வந்துள்ளன. தென் மாவட்டங்களில் நாடார், தேவேந்திர குல வேளாளர் அதிகமாக உள்ள தொகுதிகளில் தவெகவிற்கு பெரும் செல்வாக்கு இல்லை. அதேவேளை முக்குலத்தோர், நாயுடு சமுதாயத்தினர் அதிகமாக வசிக்கும் சட்டமன்ற தொகுதிகளில் தவெகவிற்கு சாதகமான சூழ்நிலை உள்ளது. கிறிஸ்தவர்கள், மீனவர்கள் அதிகமாக வசிக்கும் கடலோர மாவட்டங்களில் குறிப்பாக குளச்சல், கிள்ளியூர், நாகப்பட்டினம், வேதாரண்யம், தூத்துக்குடி போன்ற தொகுதிகளிலும் தவெகவிற்கு சாதகமான நிலை உள்ளன. வட மாவட்டங்களில் தவெகவிற்கு செல்வாக்கு அதிகமாக உள்ளது தெரியவந்துள்ளது. இதன் அடிப்படையில் பார்த்தால் நிச்சயம் 2026 சட்டமன்ற தேர்தலில் தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் தளபதி விஜய் முதல்வராவது கிட்டத்தட்ட உறுதியாகியுள்ளது.